ஏன் உன் திருக்குறள் பக்கத்துல.
அதிகாரம் இருபத்தொன்று. தீவினை அச்சம். தீவினையால் அஞ்சுவார் விழுமியார் தீவினை என்னும் செருக்கு. தீயவை செய்யப் பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவர்க்கும் செய்யா விடல். மருந்தும் பிறங்கேடும் சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு.
சும்மா போட்டு வீட்டு சும்மா தான் போட்டு
ஏனென்று தீயவை செய்யா இலனாகும் மற்றும் பெயர்த்து.
வீட்டு சும்மா தான் போட்டு.
தீப்பால தன்பிறர்க்க செய்யற்க நோய்பால தன்னுணை அடல் வேண்டாதான். எனைப்பகை யுற்றாரும் ஊழ்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும். தீயவை செய்தார் கெடுதல் நில தன்னை வீயாது அடியுரிந் தற்றே. தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். அருங்கேடா என்பது அறிக மருங்கோடித் தீவினை செய்யான் எனின். அதிகாரம் இருபத்திரண்டு. ஒப்புரவறிதல். ஒப்புரவினால் கைம்மாறு வேண்டாக் கடப்பாடு மாரிமாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு. புத்தேள் உலகத்து மீண்டும் பெறலரிது ஒப்புரவின் நல்ல பிற. ஒத்ததறிவான் உயிர்வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஊரொடு நீர்நிறைந் தற்று உளவாவான் பேரறி வாளன் திரு. பயன்மரம் உள்ளூர்ப் பழுதாற்றல் செல்வம் நயனுடையான் கண்படின். மருதாகித் தப்பா மறந்தாற்றல் மறத்தாற்றல் மறத்தாற்றல் செல்வம் பெருந்தகையான் கண்படின்.
மறந்தாற்றல். ம்.
இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர். நயனுடையான் நல்லூர்தான் ஆதல் செய்யும்நிர செய்யாத அமைகல் ஆறு. ஒப்புரவினால் வரும் ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்து.
விற்றுக்கொள்.
அதிகாரம் இருபத்து மூன்று. ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியளிப்ப நீரது உடைத்து. நல்லார் எனினும் கொளல் தீதே மேலுலகம் இல்லரிடம் ஈதலே நன்று. இலரென்னும் எவ்வ முறையாமை ஈதல் குலன் குலனுடையான் க கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவர் ஆற்றலின் பின்.
மாற்றுவரா? மாற்றுவார்.
மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றார் அழிபசி தீர் அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புலி.
அற்றார்.
பார்த்துன் மரீஇ எவனைப் பசி என்னும் நீப்பிணி தீப்பிணி தீப்பிணி தீண்டல் அரிது.
ம். ம். நான் சொல்லும் போது கட் பண்ணிடுங்க. ம். ம்.
ஈத்து உவக்கும் இன்பம் அறியா அறியார்க்குள் தக்கதுடைத்து.
ம்.
தம்மு தாமுடைமை
ம்.
வைத்து இழக்கும் வன்கணவர்.
ம். ம்.
இரத்தலின் இன்னா இன்னாது மன்ற
ம். ம்.
நிரப்பிய தாமே தமியனுணல்
ம். ம்.
தமியருணல்.
ம்.
சாதலின் இன்னா இன்னாத இன்னாதது இல் இல்லை ஈததுவும் ஈதல் ஏயாக் கடை.
ம். ம். கட் பண்ணிடுங்க.